அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணோம்னா, நம்ம பட்டியில் மறுபடியும் ஒரு சின்ன மறுபடியும் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து ஆடுங்க வந்துச்சுன்னா அவங்க ஆக்சுவலாக கீழேயே உக்காந்துக்குதுங்க, கோழிங்கெல்லாம் மேலே ஏறிக்குது. ஸோ அதனால் ரொம்ப குறுகின இடத்துல அது உக்காருதா, ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக ஆடுங்க படுக்கிற அளவுக்கு நல்லா ஒரு ஸ்பேஸை ஏற்படுத்தி நல்லா ஃப்ரீ பண்ணிட்டேன். ஸோ நீ வந்தாங்கன்னா அவங்க படுக்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கும். அவங்க 5 பேருமே படுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். கோழிங்க அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஆடு வந்துச்சுனாவே அவங்கெல்லாம் மேலே போயிடுறாங்க, நீட்டாக மேலே ஏறி போயிடுது. அதனால் பிரச்சனை இல்லை. இந்த ட்ரே வந்து எப்படி எதுக்கு வச்சுருக்கேன்னா, ஒரு வேளை கோழிங்க எதுவும் முட்டை போடுறதா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இவங்க இந்த ட்ரேஸில் வந்து முட்டை போட்டுக்குவாங்க. ஆடுங்களும் இதை டிஸ்டர்ப் பண்ணாது. நம்ம மிரல அது மேக்ஸிமமாக எல்லாம் பழகிக்கிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் நல்லா பழகிட்டாங்க. இதை கூட நம்ம கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுறலாம். இறக்கிட்டோம்னா டோட்டலாக எல்லா கோழிகளுக்கும் ஸ்பேஸ் மேலே விட்டுட்டு நம்ம ஆடுகளுக்கு மட்டும் கீழே, ஆடுங்க கீழே இருக்கிற மாதிரியும் கோழிங்க மேலே இருக்கிற மாதிரியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே இப்பயே வந்து என்னாச்சுன்னா, ஒரு கோழி வந்து இந்த ட்ரேயில் ஒரு 4-5 முட்டை போட்டுருந்துச்சு. அதனால் கொஞ்சம் இந்த மாடல் வந்து கொஞ்சம் ஆடுங்களுக்கும் கோழிங்களுக்கும் ரெண்டும் ஒரே பட்டியில் வளர்றதுக்கு கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும்ன்ட்டு யோசித்து இதை ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கு. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு ஒரு நல்லா ஒரு வசதியானதாக இருக்குதான்ட்டு பார்க்கலாம். வந்தால் பாருங்க, நம்ம கினி கோழி ஆக்சுவலாக ஒன்று பாஸ் அவுட் ஆயிடுச்சு, ஒன்று மட்டும்தான் இருக்குது. அவங்க நீட்டாக எல்லாம் வெளியே போய் மேய ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக போயிட்டு எங்கே சுற்றினாலும் அவங்க வந்து கரெக்டாக நம்ம பட்டிக்கு வந்துடுது. இந்நேரம் வரைக்கும் இது வந்து அங்கிட்டு பின்பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கரெக்டாக வந்துட்டாங்க, பட்டிக்கு வந்துடுச்சு. நம்ம அங்கிட்டு போயிட்டோம்னா அவங்க உள்ளார போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வாத்துங்களும் வந்துடுச்சு, ஆடுங்களாம் கீழே போயிருக்காங்க. ஸோ இந்த முட்டையை கொண்டு போய் நம்ம வீட்டில் கொடுத்துட்டு ஆடுங்களை கூட்டிகிட்டு வந்துடலாம். ஆக்சுவலாக இது இந்த மஞ்சள் கோழி வந்து போட்டுக்கிட்டே இருக்குது, முட்டை போட்டுக்கிட்டே இருக்குது, ஒரு எண்டு இல்லாமல் போயிட்டுருக்கு. அடை உக்காருமான்னு நானும் பார்க்குறேன், அடையும் உக்காரல. சரி அதை போட்டோம், வீட்டுக்கு பிள்ளைங்களுக்காச்சும் முட்டை ஆகட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுட்டேன். சேவல்லாம் அங்கே நிற்கிறாங்க.
எல்லாம் இங்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஆடு கீழே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை முடிச்சுட்டு நம்ம போய் ஆடை கூட்டிகிட்டு வந்துடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம டைகர் பாருங்க, ஆள் கொஞ்சம் பெருசாகிட்டான்ல. டைகர் இங்கே இருக்கான். சிம்பா சிம்பா இங்கே ஆளை காணா. சிம்பா எங்கேயாச்சும் போயிருப்பான். அதே மாதிரி அந்த சானியும் அப்படிதான், காலையிலேருந்து எங்கே போகுதுன்றே தெரிய மாட்டேங்குது. சாயங்காலத்துக்கு மேலே துரை வராரு. டைகர் பக்காவாக ரெடி ஆகிட்டான். ப்ரௌனி வந்து ஆடுங்க கூட கீழே போயிருக்கு. ஸோ அவர் வந்து ஆடுங்க பின்னாடியே போகிறாரு. கொஞ்சம் அதுங்களை அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ப்ரௌனி வந்து ரெகுலராக வந்து ஆட்டுக்கு செக்யூரிட்டியாக போடலான் இருக்கேன். அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணிடலான் இருக்கோம். இவங்களையும் ட்ரெயின் பண்ணணும் அதே மாதிரி தான் டெய்லியும் கூட்டிகிட்டு போகிறப்ப. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகள்லாம் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இந்த குட்டி மூணு இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கு. பெருசு இங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. பிலால் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காரு. கூடயே வந்து அலிபாய் மேய்ஞ்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த இன்னொரு மேலில் டேய் டேய் ப்ரௌனி, எனக்கு ஒரு பயமாக இருக்குது. ப்ரௌனி வந்து எதுவும் போய் விரட்டிடுமோன்ட்டு ஒரு பயமாக இருக்குது. அந்த கருப்பு கலர் வந்துருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பிலாலுன்னு வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னொரு மேல் இதுக்கு வந்து அலின்ட்டு வச்சுருக்கோம். அந்த ஃபீமேல் வந்து அவங்களுக்கு வந்து கத்திச்சான்ட்டு வச்சிடலாம், நல்லா இருக்கும்ல. சூப்பர். யா டே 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 டேய் ப்ரௌனி வாங்க. இவன் துரத்து விட்றான், இந்த மாதிரி லைட்டாக துரத்தி விட்றான். நம்ம அஸ்லான் வந்து இங்கே நல்லா இங்கே உட்காந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காரு. இது ஹம்சா ஹம்சா வந்து அங்கிட்டு பின்னாடி இருக்கான். இது பில்லால் மட்டும் கொஞ்சம் லைட்டாக இரும்புது. அதே மாதிரி இந்த அலிக்கு வந்து கொஞ்சம் மோஷன் பாருங்கள், ஒரு மாதிரி இதாக போகுது. ஸோ அது என்னன்னு செக் பண்ணணும். நாளைக்கு டாக்டர் வர சொல்லியிருக்கு. வந்துட்டு எல்லாத்துக்கும் வேக்சின் போட்டு டிவார்மிங் எதுவும் பண்ணுறதா இருந்தால் பண்ணி விட்டு அதை ஒழுங்கு பண்ணணும். நல்லா புல்லு தான் சாப்பிட்றாங்க, நல்லா சாப்பிட்றாங்க. எந்த அளவுக்கு சாப்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு நல்லது. மேயிட்டும், நல்லாவே மேயிட்டும். நம்ம போய் இப்போ போய் யாரையாச்சும் ஒருத்தவங்களை ரிலீஸ் பண்ணிடலாம்.
இந்த கத்திஜா வந்து பார்த்திங்கன்னா அழகாக குளிக்கே தான் போடுறாங்க. இருந்தாலும் வந்து அது மட்டும் பாருங்கள், பின்னாடிலாம் ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. ஒரு மாதிரி இது சாணி மாதிரி போடுது. மாடு சாணி போடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போடுது. ஆனால் குட்டிலாம் நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. ஏன் பிலாலும் அப்படி தான், பிலாலும் நல்லா ஒரு ஆக்டிவான இதில் இருக்கான். நல்லா மேயுதுங்க. மேய்ச்சல் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக்சுவலாக இது வாங்கின காஸ்ட் பார்த்திங்கன்னா இவரும் அலியும் ஹம்சாவும் சேர்த்து 28 வந்துச்சு. ஸோ இவங்க பிலாலும் அலி வந்து ரெண்டும் சேர்த்து 12க்கு வாங்கினோம். இது வந்து கத்திஜா வந்து 4.5. ஸோ எல்லாம் சேர்த்து இந்த அந்தான்ட்டு ஒரு 45 பக்கம் காலி. நம்ம ஒரு வாங்குறதா ஒரு பிளானே இல்லை. பக்ரீத்துக்கு வாங்கலான்ட்டு தான் வச்சுருந்தோம். சடனாக ஒரு பிளான், ஒரு ஸ்மால் சேவிங்ஸ் பண்ணி வச்சுருந்தது வந்து நம்மளுக்கு ஒரு 5 கிடா வாங்குறதுக்கு யூஸ் ஆச்சு. மேக்ஸிமம் நம்ம இந்த சேவிங்ஸ் பண்ணி வைப்போம் அடிக்கடி. அந்த சேவிங்ஸ் தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ பாருங்கள், ஹம்சா வந்து கொஞ்சம் காலையெல்லாம் சுற்றிக்கிட்டான். ஸோ அவரை ஃப்ரீ பண்ணி விட்டுருலாம். போங்க ஹம்சா பாய், வாங்க வாங்க. ஸோ காலில் பயங்கரமாக சுற்றி இருக்கு. அடடாடா, ஏன் ஏங்க பாய், ஏங்க பாய், ஏங்க பாய், இருங்க பாய். ஓடுறாரு ப்ரௌனி. பாருங்க, ப்ரௌனியோட ரியாக்ஷன் பார்த்தீங்களா? யாரா இவனுங்க வரிசையாக கொண்டு வந்து இத்தனை பேர்த்த இறக்கி விட்ருக்காங்க, எங்களையும் நம்மளை எது முட்டி சார்ஜ் போட போகிறானுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் அது அப்படி ஸோ ஃப்ரெண்ட்லியாக ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கள மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அவங்கள மேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் நான் ப்ரௌனி அப்படி தான் ட்ரெயின் பண்ணலான் இருக்கேன். டோட்டலாக இவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி மாதிரி. ப்ரௌனி கூட்டிகிட்டு வாங்க, ப்ரௌனி அவங்கள கூட்டிகிட்டு வாங்க.
ஸோ அடுத்தது வந்து அஸ்லானை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். அப்படியே அவங்க மேய்ஞ்சிட்டு போட்டோம், டைம் ஆச்சு. ஸோ எல்லாருமே அப்படி மேய்ஞ்சிட்டு போனாங்கன்னா அடைச்சி விட்றலாம். ஹம்சா பை நேராக எங்கேயோ போனது அலி அஸ்லான் வந்து அப்படி நேராக எங்கேயோ போகிறாரு. ஸோ அது பாருங்கள், ஒரு மாதிரி கழிச்சல் மாதிரி தான் போகுது. ஸோ அதுக்கு என்ன இதுன்னு பார்க்கணும் நாளைக்கு. இறையெல்லாம் நல்லா இருக்குது, ஒரு மாதிரி இதாக இருக்குது. ஸோ நாளைக்கு டாக்டரை வர சொல்லலாம், வர சொல்லி பார்ப்போம்.